பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சமாதானம் தந்தாரேசு, எனக்கு சமாதானம் தந்தாரேசு, சமாதானம் தந்தாரேசு, எனக்கு சமாதானம் தந்தாரேசு. துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்ந்திடுவேன். துதி பாடல் நான் பாடி இயேசுவையே போற்றி என்றென்றும் வாழ்ந்திடுவேன். அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென், அல்லேலூயா. இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 122ஆம் அதிகாரம் 7வது வசனம். சங்கீதம் 122:7. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய அலங்கத்துக்குள்ளே சமாதானம் இருக்க கடவுது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மாத்திரமல்ல, உன் அரண்மனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக. சமாதானமும் சுகமும் இந்த காலை வேளையில ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள். அதை இந்த காலை வேளையிலே நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். நம்முடைய அலங்கத்துக்குள்ளே, நம்முடைய அலங்கம் என்று சொல்லும் பொழுது நாம் குடியிருக்கிற தங்கி இருக்கிற இடத்திலே சுற்றிலும் தேவ சமாதானம் நிலை கொண்டு இருக்கும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்று முதல் அந்த சமாதானம் உங்களுடைய வாழ்க்கையிலே நிலை பெற்றிருக்கும் என்று சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 147ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன் எல்லைகளை சமாதானமுள்ளவைகளாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னுடைய எல்லைகள், உன்னுடைய அலங்கம் முழுவதிலும் உன்னுடைய எல்லைகள் எல்லாம் சமாதானம் உள்ளவைகளாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதுவரையிலும் பல சூழ்நிலைகளிலே நீங்கள் சமாதானத்தை இழந்து, ஒரு நிம்மதியை இழந்து, வீட்டுக்குள்ளே பல போராட்டங்களிலே இருளுக்குள்ளே இருப்பதைப் போல நீங்கள் உணர்ந்து அந்த இருளுக்குள்ளே வாழ்கிறேனே என்று ஒருவேளை நீங்கள் ஏக்கத்தோடு இருக்கலாம். இன்று காலையில் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த இருளை எல்லாம் உன்னை விட்டு நான் விலக்கி போடுவேன், உன்னுடைய அலங்கத்துக்குள்ளே நான் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். உன்னுடைய எல்லைகளை நான் சமாதானம் உள்ளவைகள் ஆக்குவேன் என்று சொல்லுகிறார். மாத்திரமல்ல, உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தியாக்குகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. உச்சிதமான கோதுமை என்றால் மிகவும் மேன்மையான முதல் தரமான கோதுமையினால உன்னை திருப்தியாக்குகிறார். அப்படி என்றால் முதல் தரமான எல்லா ஆசீர்வாதங்களினாலும் உன்னை திருப்தியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே சமாதானம் நம்முடைய எல்லைகளை நிரப்பும். அதே நேரத்தில் எல்லா பொருளாதார ஆசீர்வாதங்கள், எல்லா மேன்மைகளையும் ஆண்டவர் நமக்கு கொடுக்க இந்த காலை வேளையிலே வாக்கு பண்ணுகிறார். உச்சிதமான கோதுமை, மேன்மையான ஆசீர்வாதங்களினாலே உன்னை நான் திருப்தியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். யோபு புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காண மாட்டீர் என்று இங்கே யோபு புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர். நாம் சமாதானமாய் இளைப்பாறும்படியாய் ஒரு சஞ்சலமோ தவிப்போ நம்முடைய கூடாரத்துக்குள்ளே இல்லாதபடிக்கு ஆண்டவர் நம்முடைய கூடாரத்தை, நம்முடைய வீட்டை, நம்முடைய அலங்கத்துக்குள்ளே, நம்முடைய எல்லைகளுக்குள்ளே ஆண்டவர் சமாதானத்தை கட்டளையிடுகிறார். சமாதானம் நிலைத்திருக்கும் என்று சொல்லுகிறார். குறைவே நீ காண மாட்டீர் என்று. ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் என்று இங்கே வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் இந்த காலை வேளையிலே சமாதானமுள்ள தாபரங்களிலே, நிலையான வாசஸ்தலங்களிலே, அமைதியாய் தங்கும் இடத்திலே ஆண்டவர் குடியிருக்க செய்வேன் என்று சொல்லுகிறார். நாம் குடியிருக்கிற இடங்களிலே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தை கட்டளையிடுகிறேன், நிலையான வாசஸ்தலமாய் உன்னுடைய வாசஸ்தலத்தை நான் நிலை நிற்க பண்ணுவேன். அது மாத்திரமல்ல, நீ அமைதியாய் தங்கியிருக்கும்படி, அமைதியாய் குடியிருக்கும்படி உன்னை நான் இன்றைக்கு ஆசீர்வதிக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன்னுடைய வீட்டை ஒரு அமைதி சமாதானம் நிரப்பும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். 3 யோவான் 1:2 எழுதப்பட்டிருக்கிறது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி வேண்டுகிறேன். இந்த காலை வேளையிலே நாம் சுகமாயிருப்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக, நீ குறைவுகளோடு பலவீனத்தோடு இருப்பது ஆண்டவருக்கு சித்தம் அல்ல. நாம் சுகமாயிருக்க வேண்டும், நிறைவாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இந்த காலை வேளையில சொல்லுகிறார், உன் அரமனைகளுக்குள்ளே சுகம் இருப்பதாக என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் ஆத்துமா வாழ்வதைப் போல எல்லாவற்றிலும் நீ வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையில ஒரு தெய்வீக சுகம் நம்முடைய இல்லங்களை நிரப்புகிறது.
நம்முடைய வாசஸ்தலங்களை நிரப்புகிறது. நம்முடைய கூடாரத்திலே சுகம் காணப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நான் சுகத்தை கட்டளையிடுகிறேன். நீ வியாதியோடு வேதனையோடு படுத்துக் கொள்வது இல்லை, நீ சுகமாய் படுத்துக் கொள்ளுவாய். அதை நான் விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலே நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிற தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இந்த காலை வேளையிலே நம்முடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதி பலவீனங்களை ஆண்டவர் சிலுவையில சுமந்து விட்டார். அவருடைய தழும்புகளில் இருந்து குணமாக்குகிற வல்லமை வந்து கொண்டே இருக்கிறது. இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்ய உன்னை நான் ஆசீர்வதிக்கிறேன், உன்னை சுகமாய் தங்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்று தாவீது எழுதுகிறார். இந்த காலை வேளையில சமாதானத்தையும் சுகத்தையும் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடுகிறார். அதை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் வீட்டுக்குள்ளும் சமாதானம் வந்து இறங்கும்படி ஜெபிக்கிறேன் சுவாமி. எல்லா பலவீனங்களும் சுகவீனங்களும் வீட்டை விட்டு வெளியேறட்டும். ஒவ்வொரு குடும்பத்திலும் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. தெய்வீக சுகத்தை கட்டளையிடுவீராக. இஸ்ரவேலிலே பலவீனப்பட்டவன் ஒருவனாகிலும் இருந்தது இல்லை என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இன்று காலையில ஒவ்வொரு குடும்பங்களையும் விட்டு இந்த பலவீனங்கள் வியாதிகள் வெளியேறுவதாக. ஒரு தெய்வீக சுகம் வீட்டுக்குள்ளே இறங்கி வரும்படி நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. அலங்கத்துக்குள்ளே சமாதானம் உண்டாவதாக, அரமனைகளுக்குள்ளே சுகம் இருப்பதாக என்று சொல்லி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.